அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மகர ராசி அன்பர்கள், இந்த ஒரு விஷயத்தை பண்ணீங்கன்னா இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு சிறப்பான ஆண்டா இருக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பண வருமானம் கூடும். மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை அமையும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். பிரச்சனைகள் முடிந்து அதிர்ஷ்ட யோகம் ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் கோடீஸ்வர ஆண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பாதி இருக்க போதுங்கிறது தான் உண்மை. மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நிமிஷமும் மனசுல கஷ்டத்தை உருவாக்கக்கூடிய வாழ்க்கை. இரண்டு அடி மேல போனா நான்கு அடி இறக்கிவிடும். நிம்மதியா சந்தோஷமா வாழ்க்கைய வாழலாம்னு நினைக்கும் போதுதான் ஒரு புது பிரச்சனை வரும். எந்த ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்கலையோ அதுலதான் மைனஸ்ங்கிறது ஏற்படும். நிகழ்காலத்துல மகர ராசி அன்பர்கள் பிறப்பதே மிகவும் அரிது. காரணம் என்னன்னா அவங்களால எந்த ஒரு பிரச்சனையையும் இதுக்கு மேல தாங்கிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மாசி மகத்துக்கு சமம்னு தான் சொல்லணும். பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை அவங்க சிரிச்சாலே பெரிய விஷயம். அந்த அளவுக்கு மனம் வெதும்பி போயிருக்காங்க. ரொம்ப நேர்மையானவங்க, அன்புக்கு அடிமையானவங்க, உண்மையானவங்க, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவங்க. ஆனா வாழ்க்கையில அதிகமா சோதனைகளை சந்திச்சவங்க, நம்பி ஏமாந்தவங்கன்னு ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அது மகர ராசிக்காரர்களை மட்டும்தான் சொல்ல முடியும். தன்னுடைய நம்பிக்கையின் அளவு என்னங்கிறத யாராலுமே சொல்ல முடியாது. தன்னையே அர்ப்பணிக்கக்கூடிய தன்மை மகர ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் உண்டு. தன்னுடைய கையில பத்து ரூபாய் தான் இருக்கு அப்படின்னா எதிர்க்க இருக்கவங்களுக்கு பத்து ரூபாய் இல்லைன்னு பதினோரு ரூபாய் கடன் வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு தான் உண்டு. ஒரு உருண்டை சோறு தான் கையில இருந்தாலும் பட்டினி இருந்தாவது அந்த சாதத்தை அடுத்தவங்களுக்கு கொடுத்து தனக்கு மிஞ்சியதுதான் தான தர்மம்ங்கிற விஷயத்த உடைக்கக்கூடிய தன்மை மகர ராசிக்காரர்களுக்கு தான் உண்டு. அப்பேற்பட்ட மகர ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சந்தோஷமா இருந்தாங்களான்னா சுத்தமா கிடையாது. இந்த அஷ்டம ஆண்டுல ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களும் ஒவ்வொரு விதமான புதிய பிரச்சனைகளை சந்திச்சாங்கிறது தான் உண்மை. எந்த அளவுக்கு ஏற்றம் இருந்ததோ அந்த அளவுக்கு சறுக்கலும் இருந்தது. ஒரு ஏற்றத்துக்காக அவங்க படுற கஷ்டமும் போராட்டமும் அதிகம். ரொம்ப ரொம்ப சின்னதா நேர்மையா கஷ்டப்பட்டு போராடி சிறுக சிறுக சேமிச்சு ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்தா நம்பிக்கை துரோகம்ங்கிற ஒரே ஒரு சொல்லால சுத்தமா வீழ்ச்சி அடைவாங்க பாருங்க. அதை பார்க்கும்போது யாருக்கா இருந்தாலும் கண்ணுல தண்ணி வரும். அந்த அளவுக்கு கஷ்டப்படுற மகர ராசி என்பர்கள் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, பெற்றோர்களா இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களா இருந்தாலும் சரி, புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க மனசுல ஓடும் என்ன ஓட்டம் யாருமே புரிஞ்சுக்க முடியாது. ஆனா ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் தன்னை சுற்றி உள்ள அனைவருடைய மன ஓட்டங்களையும் முன்பே அறிந்து அவங்க மனம் நோகாம வாழ்க்கைய வாழக்கூடியவர்கள். அடுத்தவங்க ஒரு நிமிஷம் ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கும் மகர ராசி அன்பர்களே, நீங்க ஒரு நிமிஷமாவது சந்தோஷமா இருக்கணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. உங்களுடைய சாப்பாடு, உணவு பழக்க வழக்கங்கள், உங்க டெய்லி ஹேபிட்ஸ் யாருக்குமே தெரியாது. உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்கன்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அது பெரிய விஷயம்தான். இந்த ஏழரை சனி உங்களுக்கு ஏழரை ஆண்டு தான் இருந்துதான்னா கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டு காலமா எந்த இடத்துக்கு போனாலுமே பிரச்சனை தான். நீங்க நேர்மையா இருந்தாலும் பிரச்சனை, உண்மையா இருந்தாலும் பிரச்சனை, ஏன் நீங்க நார்மலா இருந்தாலும் பிரச்சனை. ஒரு திருடனுக்கு எப்படி போலீஸை பார்த்தா பயம் வருமோ அது மாதிரி ஒரு சில பேருக்கு மகர ராசிக்காரர்களை பார்த்தாலே பயம் வருமா. காரணம், மகர ராசி அன்பர்கள் எங்கேயாவது உண்மையே பேசிடுவாங்களேங்கிற பயம்தான், ரொம்ப வெளிப்படையா இருந்துருவாங்களேங்கிற ஆதங்கம் தான். அதுவும் மனசுல தோன்றிய சில விஷயங்களை ரொம்ப ரொம்ப தீர்க்கமா ப்ரொனவுன்ஸ் பண்ணிடுவாங்கங்கிற ஒரு பயம்தான். இப்பேற்பட்ட எண்ணங்களுடைய மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில எந்த ஒரு தருணத்திலுமே சரி மகிழ்ச்சியை தனிப்பட்ட முறையில ஒரு சந்தோஷத்தை திருப்தி அடைந்ததா சொல்லவே முடியாது. திருமண வாழ்க்கையிலும் சரி, வேலை வாய்ப்பிலும் சரி, மகர ராசிக்காரர்கள் இண்டிவிஜுவலா சந்தோஷத்தை அனுபவிச்சதா சரித்திரமே இல்லை. அப்பேற்பட்ட மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல சில கோடீஸ்வர யோகமும் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஆண்டாவும் இருக்க போதுங்கிறது தான் உண்மை. முதல் காரணம், திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏழரை சனி இந்த ஆண்டுல தான் உங்களுக்கு முடியுது. சனி பகவான் உங்க லக்னாதிபதி, தனஸ்தானாதிபதி. இவர் ஏழரை சனியிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கறதுனால கடந்த ஒன்பது ஆண்டு காலமா வாழ்க்கையில பட்ட துயரங்கள், கஷ்டங்கள் இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வருங்கிறத தெளிவா சொல்லலாம். இது முடிவுக்கு வருவது மட்டும் இல்ல, முற்றுப்புள்ளி ஆயிடும்னே சொல்லலாம். அந்த முற்றுப்புள்ளி எப்படி தெரியுமா இருக்கும்? நிலைத்திருக்கும், பர்மனண்டா இருக்கும். அது எந்த விதமான மன வருத்தங்களையும் உங்களுக்கு கொடுக்காது. இழந்த அனைத்தையும் மீட்டிடலாம் மகர ராசி அன்பர்கள். உங்க வாழ்க்கையில ஒரு பொன்னான வாழ்க்கை, நியாயமான வாழ்க்கை, ஏன் ரொம்ப சாதாரணமான வாழ்க்கையை எதிர்பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது நியாயமாவும் சந்தோஷமாவும் கண்டிப்பா ஒரு பெஸ்டான விஷயமா உங்களுக்கு வந்து சேருங்கிறத நீங்க நம்பலாம். மகர ராசிக்காரர்கள் யாருடைய வாழ்க்கையிலும் தலையிடாம இருந்த போதும் உங்க உடன் பிறந்தவர்களாலேயே சொத்து பிரச்சனை, அதே மாதிரி கணவன் மனைவியால டைவர்ஸ் வரைக்கும் பிரச்சனை, உங்க இண்டிவிஜுவல் வேலைய சந்தேகப்படக்கூடிய சில வாழ்க்கை நடைமுறைகள், திருமண வாழ்க்கையில சில போராட்டங்களை உருவாக்கிய ராகு கேதுவால இனி உங்களுக்கு சங்கடங்கள் இருக்காது, சங்கடங்கள் விலகும். அதாவது ராகு கேது உங்களுக்கு இரண்டு எட்டாம் இடத்துக்கு வரும்போது ரொம்ப கவனமா இருக்கணும்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இது ராகு கேது தோஷம், சர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் இப்பயே இஎம்ஐ கட்ட முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இதுக்கப்புறம் ராகு கேது பெயர்ச்சியாகும் போது எனக்கு எந்த மாதிரி பிரச்சனை வரும், என்ன மாதிரி போராட்டம் வரும், ஏன் என்னால வாழ்க்கைய இதுக்கப்புறம் கரெக்டா ப்ராப்பரா வாழ முடியுமான்னு கேக்குறாங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ராகு கேது கிரகங்கள் மகர ராசியை என்னைக்குமே அஃபெக்ட் பண்ணது கிடையாது. மகர ராசிக்கு பிரச்சனையே மகர ராசிக்காரர்கள் தான். ஏன்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களை பாதிக்குதே தவிர வேற யாரும் உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் பெருசா கிடையவே கிடையாது. மகர ராசி அன்பர்களே, மனசுல தெளிவும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய நீங்க ஒரு நிமிஷம் கூட வருத்தப்பட்டதா சரித்திரம் இருக்கா அப்படின்னா உங்களுக்காக வருத்தப்பட்டதா சரித்திரம் இல்லை. காரணம் என்னன்னா, எதையும் கடந்து போகக்கூடிய மனநிலை உடையவங்க சில காலமா உடல் ரீதியாவும் சரி மன ரீதியாவும் சில அழுத்தங்களையும் சில தேவையில்லாத குழப்பங்களையும் சந்திச்சுட்டு இருக்கீங்க. இதுக்கு காரணம் இந்த கேது பகவான் உங்க பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து உங்க பாக்கியஸ்தானத்தையே சிறிது சிறிதா உடைத்துட்டு இருந்த கேது பகவான் இப்போ பயிற்சியாறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பாதி பாக்கியஸ்தானம் பலம் பெறுவதனாலும் கண்டிப்பா வாழ்க்கை இனி இனிமையானதா இருக்கும். அதே மாதிரி குரு பகவான் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துக்கு போறார். உங்களுக்கு என்ன மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, யார் உங்களுக்கு நண்பன் யார் எதிரிங்கிறத தெளிவா ஒரு வட்டம் போட்டு காட்டக்கூடிய நேரம் இதுதான். அதுவும் குரு பகவானுடைய பார்வை உங்க பத்தாம் வீட்டின் மீது பதியுது. இந்த பத்தாம் வீட்டில் குரு பார்வை பதியும் போது என்ன ஆகும்னா வேலை வாய்ப்புல பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி உங்க இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இரண்டாம் இடத்துல மூன்றே கால் வருஷமா இருந்த சனி பகவான் அதிசாரம் வக்ரகம் ஏன் அங்க இருந்து குடும்பத்தை உடைச்சிட்டார்னு சொல்லணும். மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில சந்தேக பார்வை வந்துடுச்சு அப்படின்னா அது லாஸ்ட் மூன்று வருஷத்துலதான். இரண்டு மூன்று வருஷத்துக்குள்ள ஒரு சில மகர ராசி என்பர்களுக்கு இரண்டு திருமணம் கூட ஏற்பட்டிருக்கும், காதல் தோல்வி ஏற்பட்டிருக்கும், மன ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும், வலி வேதனைகள் ஏற்பட்டிருக்கும், குடும்பத்துல செலவுகள் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இழப்புகளே நிறைய ஏற்பட்டிருக்கும். இந்த எல்லாத்தையும் தணிக்கக்கூடிய அமைப்பா குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவான் உங்க வாழ்க்கையில புதிய ஒளிய புதிய அத்தியாயத்தை குடும்பத்துல ஏற்ற போறாருங்கிறது தான் உண்மை. உங்க கண்ணுல வெளிவந்த கண்ணீருக்கு ஒரு பலன் உண்டுங்கிறத குரு பகவான் உங்களுக்கு உணர்த்துவார். உங்க இண்டிவிஜுவல் கெரியர்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஆண்டா இருக்கும். நீங்க நடிச்ச படமா இருக்கட்டும், நீங்க போகக்கூடிய விழாக்கள் மேடைகளா இருக்கட்டும், உங்களை பற்றிய செய்திகளா இருக்கட்டும், எல்லாமே பலம் பொருந்தியதா இருக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஆண்டு. உங்க தனித்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஆண்டு, உங்க சாதனைகளை உருவாக்கக்கூடிய ஆண்டு, மொத்தத்துல கோடீஸ்வர யோகத்தை உருவாக்கக்கூடிய ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பாதி மகர ராசி அன்பர்களுக்கு உண்டுங்கிறத மனப்பூர்வமா நம்புங்க. இந்த ஆண்டு வரக்கூடிய பௌர்ணமி தினங்கள்ல அருகில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயம் சென்று முருகருக்கு ஆறு தீபம் ஏற்றி முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது மூலமா எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.